ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நாளை அழைக்கப்பட்டுள்ளார். கபில சந்திரசேனவின் சர்ச்சைக்குரிய Airbus கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு கூறுகின்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு பத்து ஏர்பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பேசப்பட்டிருந்தது. இந்த கொடுக்கல் வாங்கலுக்காக பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் டாலர் லஞ்சமாக வழங்கப்பட்டமை பிரித்தானியாவின் பாரிய ஊழல் மோசடி அலுவலகம் செய்த விசாரணைகளில் உறுதியானது. குறித்த காலப்பகுதியில் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக கடமையாற்றிய கபில சந்திரசேனவின் மனைவியின் புரூனை வங்கிக் கணக்குக்கு இரண்டு மில்லியன் டாலர் சென்றிருந்தது. பின்னர் அந்த வங்கிக் கணக்கிலிருந்து மேலும் சில வங்கிக் கணக்குகளுக்கு பணம் மாற்றப்பட்டிருந்தது. நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு பிணை வழங்கப்பட்டாலும் இந்த விசாரணை கடந்த காலங்களில் வெளிவரவில்லை. தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மீண்டும் சிஐடிக்கு நாளை அழைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் பொதுஜன பெரமுன அவசர ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இன்று பதிலளித்தது.
හෙට දිනේ නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට එන්න කියලා තියෙනවා අපරාධ විමර්ශන අංශයට කට උත්තරයක් දෙන්න.
வாக்குமூலம் அளிப்பதற்காக குற்ற விசாரணை பிரிவுக்கு நாளை வருமாறு நாமல் ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
මේ කට උත්තරයක් දෙන යෙදුනේ දැනට අවුරුදු දහයකට දොළහකට කලින් වෙච්ච Airbus ගනුදෙනුවක් සම්බන්ධයෙන් මෙතෙක් කල් නාමල් රාජපක්ෂ මැතිතුමාටත් රාජපක්ෂවරුන්ටත් මේගොල්ලෝ චෝදනා ගේන්න හැදුවේ යහප යහපාලන කාලේ චෝදනා ගෙනහැල්ලා ඔප්පු කරගන්න බැරුව පැත්තකට දාලා තිබිච්ච චෝදනා නැවත ජනතාවට පේන්න බොරුවට ඉහළට ගැන්වුවා.
பத்து பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற Airbus கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலேயே வாக்குமூலம் அளிப்பதற்காக வருமாறு கூறியுள்ளனர். நாமல் ராஜபக்ச மற்றும் ராஜபக்சவினருக்கு எதிராக நல்லாட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க முடியாமல் புறந்தள்ளப்பட்டிருந்த குற்றச்சாட்டுக்களை மீண்டும் மக்களுக்கு தெரியும் வகையில் கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஏதேனும் இடம்பெற்றிருந்தால் அவை அனைத்தையும் ராஜபக்சவினர் மீது சுமத்தும் மிகவும் வெட்கமில்லாத முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
නමුත් මේ වෙනකොට අපි දකිනවා මේ රටේ කිසියම් හෝ දෙයක් වෙලා තියෙනවා නම් ඒ සියල්ල රාජපක්ෂවරුන් පිට පැටවීමේ ඉතාම නිර්ලජ්ජිත උත්සාහයක් දරනවා කියලා.
රජයේ පාර්ශ්වයෙන් දිනපතා රටේ
ஆளும் தரப்பு நாளாந்தம் நாட்டில் இடம்பெறுகின்ற அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் ராஜபக்சவினரின் பெயரை கூறி முணுமுணுக்கின்றனர். ராஜபக்சவினரின் பெயரை கூறிக்கொண்டு முணுமுணுக்க வேண்டாம் என நாம் கூறுகின்றோம். உடனடியாக அந்த கதிரைகளில் இருந்து விலகுங்கள். நாட்டின் பாதுகாப்பு அமைச்சை கோட்டாபய ராஜபக்சவிடம் கையளியுங்கள். ஒரு மாதத்துக்கு ஒப்படையுங்கள். இந்த அனைத்து பிரச்சனையும் அவர் நிவர்த்தித்து காட்டுவார். காரணம், முதிர்ச்சி அடைந்த தலைமைத்துவ பண்பு அவரிடம் உள்ளது. பாதுகாப்பு செயலாளர் என்ற வகையில் திறமையாக நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்திய தலைவராவார். முணுமுணுக்க வேண்டாம். உங்களால் முடியாதென்றால் வெட்கப்படாமல் கோட்டாபய ராஜபக்சவிடம் ஒப்படையுங்கள்.
ගිහිල්ලා ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාට බාර දෙන්නකෝ.
ඔබට මතකයි දෙදහස් දහනවයේ ඒ පාස්කු ප්‍රහාරය පිළිබඳවත් එහි සැලසුම් පිළිබඳවත් අද විවිධ කතාබහ සමාජය තුළ තියෙනවා.
உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் அதன் திட்டங்கள் தொடர்பாகவும் சமூகத்தில் இன்று பேசப்படுகிறது.
ඒ සිදුවීමත් එක්කම අපිට මතකයි එදා හිටපු ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිවරයා ඒ පාස්කු ප්‍රහාරය සිද්ධ වෙලා දින කිහිපයකින් පස්සේ කිව්වා ජාතික ආරක්ෂාව අනතුරේ, ඒ නිසා මං සූදානම් ඒකට උත්තරයක් විදියට රටේ වගකීම බාර ගන්න කියලා.
அன்று அந்த சம்பவம் இடம்பெற்று சில நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது, ஆகவே அதற்கு பதிலளிக்கும் வகையில் நாட்டின் பொறுப்பை ஏற்பதற்கு தான் தயார் என கூறியமை எமக்கு நினைவில் உள்ளது.
ඒ නිසා ඒවා විනිශ්චය කරන්න අපි නීතියේ තබමු.
ஆகவே அது தொடர்பிலான தீர்ப்பினை நாம் சட்டத்திடம் ஒப்படைப்போம்.
ඒ වගේම අද දැන් අපට පේනවා යම් යම් තැන්වල විවිධ පාතාල සංවිධාන තම තමන්ගේ බල ව්‍යාපෘති ඇතුලේ විවිධ ඝාතන සහ වෙඩි තබා ගැනීම සිදු වෙමින් තියෙනවා.
இன்று சில இடங்களில் பல்வேறு பாதாள குழுக்கள் தமது அதிகார திட்டங்களுக்குள் கொலை செய்வதையும் சுட்டுக் கொலை செய்வதனையும் காண்கின்றோம்.
දැන් ඒ ඇතිවෙච්ච යම් යම් සිද්ධි පාදක කරගෙන ඒ රාජපක්ෂ පරපුරේම දැන් නූතන සාධකයක් විසින් දැන් අපි දකිනවා විවිධ තැන්වල සමාජ මාධ්‍ය ජාලාවල ජාතික ආරක්ෂාව අනතුරේ මං සූදානම් රට බාර ගන්න.
இந்த சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு சமூக ஊடகங்களில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், தான் நாட்டை பொறுப்பேற்க தயாரென ராஜபக்ச சந்ததியினர் கூறுவதை நாம் காண்கின்றோம். அவர்கள் எப்போதும் நாட்டை ஆபத்தில் தள்ளிவிட்டு அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்டனர்.
ඒ නිසා මේ ගොයියලා හැමදාම කරේ මේ රට අනතුරට පත් කරලා තමන්ගේ බලය තහවුරු කරගන්න හදන ඒ කූට කුට්‍රකට සැලසුම් දියත් කිරීම.
அதன் பொருட்டு சதித்திட்டங்களை முன்னெடுத்தனர். ஆகவே நாட்டு மக்கள் விழிப்படைய வேண்டும்.
ඒ නිසා මේ රටේ ජනතාව සැලකිලිමත් විය යුතුව තියෙනවා.
நாட்டை வீழ்ச்சியடைய செய்த, நாட்டை சீரழித்த, நாட்டை வங்குரோத்து அடைய செய்த, மக்களின் உயிர்களை அழித்த, நாட்டின் சொத்துக்களை கொள்ளையடித்த இத்தகைய அணிகளுக்கு நாட்டில் மீண்டும் ஒருபோதும் அரசியல் ரீதியிலான சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடாது.
රට වට්ටපු, රට කාපු, රට බංකොලොත් කරපු, මිනිස් ජීවිත විනාශ කරපු, රටේ දේපල කොල්ල කාපු මෙවැනි ජාතියේ කණ්ඩායම් වලට රට විනාශ කරපු, රටේ දේපල කොල්ල කාපු මෙවැනි ජාතියේ කණ්ඩායම් වලට රටේ යලි කිසිදු අවස්ථාවක දේශපාලන වශයෙන් ඉඩක් දිය යුතු නෑ.